Hello friends, welcome to our channel. நான் இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு ஜாப் அப்டேட்டோட வந்திருக்கேன். அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கன்வாடி பணியாளர் நோட்டிஃபிகேஷன் வந்துருந்துச்சு இல்லையா, அதுக்கு வந்து இன்னையிலேருந்து நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது அங்கன்வாடி ஹெல்ப்பர், ஒர்க்கர், அப்புறம் மினி ஒர்க்கர், இந்த மூணுத்துக்குமே ஜாப் நோட்டிஃபிகேஷன் வந்துருந்துச்சு. அதுக்கான அஃபிஷியல் நோ விண்ணப்பங்கள் வந்து கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? அதாவது நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கான விண்ணப்பங்கள் வந்து வந்துருச்சு. ஸோ வந்து எப்படி அப்ளை பண்ணணும், ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எப்படி வந்து அப்ளை பண்ணணும், எந்த மாதிரி போஸ்ட் பண்ணணும், எல்லா டீட்டெயில்ஸுமே இந்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு மிஸ்டேக் பண்ணிங்கனாலும் உங்கள் அப்ளிகேஷனை அப்படியே ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க அப்படின்னு அவங்க நிபந்தனையில் சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எப்படி வந்து அப்ளை பண்ணணும் எல்லா டீட்டெயில்ஸுமே சொல்கிறேன். அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஜாப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டென்த்து டுவெல்த்து பாஸ் பண்ணியிருந்தால் போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் விமென்ஸ் தான் அப்ளை பண்ண முடியும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட இருபத்தி நாலாயிரரூபா வரைக்கும் சேலரி வந்து தராங்க. ஓகேங்களா? நிறைய டீட்டெயில்ஸ் வந்து நம்ம ஏற்கனவே வீடியோ வந்து போட்டிருக்கோம். இப்போ எப்படி அப்ளை அப்ளை பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி, வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி, இன்றைக்கி தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலில் குயிக்காக வர இம்பார்ட்டண்ட்டான கவர்மெண்ட் ஜாப் அப்டேட்ஸை டெய்லி போட்டுட்ருக்கோம். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லை டேப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, anganwadi worker, mini worker, helper மூணுத்துக்குமே தனித்தனியாக அப்ளிகேஷன் வந்து விட்டுருக்காங்க அவங்க வெப்சைட்டில். ஓகேங்களா? அவங்களோட அப்ளிகேஷனோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், நீங்கள் போய் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இப்போ வந்து என்னென்னா, இப்போ நான் அங்கன்வாடி பணியாளருக்கு வந்து எப்படி விண்ணப்பிக்கணும்னு சொல்கிறேன். அதே மாதிரி தான் அந்த ரெண்டுத்துக்குமே நீங்கள் வந்து இதை பார்த்து அதுவும் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து இணைக்கணும். ஃபோட்டோ வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிளியராக இருக்கணும். அதுக்கப்புறம் செல்ஃபி இமேஜஸாக இருக்கக்கூடாது. அதுக்கப்புறம் ஹேர் முன்னாடி போட்டு கிளாஸஸ் போட்டு இருக்கக்கூடாது. அந்த மாதிரி ஃபோட்டோ வந்து ஒட்டக்கூடாது. ஓகேங்களா? கிளியராக வித் ஒயிட் பேக்ரவுண்டோடு இருக்கணும். ஓகேங்களா? அந்த மாதிரியான ஃபோட்டோ தான் ஒட்டணும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் நீங்கள் வந்து எந்த மாவட்டமோ அந்த மாவட்டம் வந்து எழுதிட்டு, இப்போ திருப்பூர் மாவட்டம்னா திருப்பூர் மாவட்டம்னு எழுதிட்டு, எந்த வட்டாரமோ அந்த வட்டாரத்தை வந்து நீங்கள் எழுதிக்கணும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட பேர் எல்லாமே தமிழ்லேயே ஃபில் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இப்போ உங்களோட பெயர் வந்து வித் இனிஷியலோட நீங்கள் எழுதிக்கோங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் உங்கள் அப்பா பெயர் இல்லைன்னா உங்கள் கணவர் பெயர். ஓகேங்களா? அது இனிஷியலோட நீங்கள் எழுதிக்கோங்க. அதுக்கப்புறம் விண்ணப்பதாரரின் இருப்பிட முகவரி, கைபேசி எண். ஓகேங்களா? உங்களோட இப்போ இருக்க ஆக்டிவ் அட்ரஸ் எழுதிட்டு எந்த மொபைல் நம்பர் வேலிடாக ஆக்டிவாக இருக்கோ, ஓகேங்களா, அந்த நம்பரை வந்து நீங்கள் எழுதிக்கோங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் உங்களோட Aadhaar card number Aadhaar card number வந்து எழுதிக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பேரூராட்சியில் இருக்கீங்களா, இல்லை நகராட்சியிலையா, மாநகராட்சியில் இருக்கீங்களா, அந்த இடத்தோட பேரூராட்சினா பேரூராட்சி. ஓகேங்களா? இந்த பேரூராட்சியில் நான் இருக்கேன், இந்த நகராட்சியின் கீழே நான் இருக்கேன் அப்படின்னு உங்கள் இருப்பிடம் வந்து எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்த வந்து நீங்கள் எழுதிக்கோங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து உங்களது வந்து ஊராட்சி அப்படின்னா ஊராட்சி மற்றும் கிராம பெயர் வந்து எழுதிக்கோங்க. ஓகேங்களா? இருப்பிட ஊராட்சி என்ன, கிராமம் என்ன அப்படின்னு நீங்கள் எழுதிக்கோங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அங்கன்வாடி பணியாளர் நியமனம் கோரும் காலி பணியிட குழந்தை மையத்தின் எண் முகவரி. நீங்கள் வந்து எந்த அங்கன்வாடி பணியாளர் நியமனம் கோருறீங்களோ அந்த காலி பணியிட குழந்தை மையத்தோட எண் மற்றும் முகவரி. ஓகேங்களா? உங்களுக்கு நியராக எது இருக்கோ நீங்கள் அங்கே தான் ஒர்க் பண்ணணும்னு ஆசைப்பட்றீங்கன்னா அந்த அட்ரஸ். ஓகேங்களா? அந்த மையத்தோட எண், அதுக்கப்புறம் அவங்களோட முகவரி வந்து அட்ரஸ் வந்து நீங்கள் எழுதிக்கோங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா கல்வி தகுதி, உங்களோட டென்த்துனா டென்த்து, எயித்துனா எயித்து, டுவெல்த்து பாஸ்னால் டுவெல்த்து பாஸ் அப்படின்னு நீங்கள் எழுதிக்கோங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் வகுப்பு தேர்ச்சி, அதாவது தமிழ்நாடு தேர்வுகள் இயக்ககம் பெற்ற விவரம், அதாவது டுவெல்த்து பாஸ் அப்படிங்கிறதுக்கு டிசிஓ, ஓகேங்களா, இல்லை மார்க் ஷீட்டோ நீங்கள் வந்து இணைக்கிற மாதிரி இருக்கும். ஜெராக்ஸ் தான் வந்து இணைக்கணும். ஓகேங்களா? செல்ஃப் அட்டாச்டு வந்து பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? டுவெல்த்து பாஸ்னால் அந்த இதை வந்து நீங்கள் சர்டிஃபிகேட் வந்து இணைக்கணும். அதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா பிறந்த தேதி மற்றும் பூர்த்தியடைந்த வயது. ஓகேங்களா? அதாவது அறிவிப்பு வந்த மாதத்தின் முதல் நாள் படி, இந்த நோட்டிஃபிகேஷன் எப்போ வந்து அறிவிப்பு வந்துச்சோ அந்த மாதத்தோட முதல் நாள் படி உங்களோட பர்த்டே டேட் என்ன, எவ்வளோ வயசு ஆயிருக்கு அப்படின்னு நீங்கள் வந்து எழுதிக்கணும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து வகுப்பு. ஓகேங்களா? நீங்கள் எந்த வகுப்பு சேர்ந்தவங்களோ உங்களோட ஜாதி சான்று, வருவாய்த்துறையில் பெற்ற ஜாதி சான்றுடன் நீங்கள் வந்து எழுதிக்கணும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா விண்ணப்பதாரரின் இருப்பிட முகவரி சான்று. ஓகேங்களா? அதாவது ஏதேனும் ஒன்று, அதாவது என்னென்னா உங்களோட ரெசிடென்ஷியல் ப்ரூஃப் வந்து நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அதாவது வாக்காளர் அடையாள அட்டை, அதுக்கு ஓட்டர் ஐடி, அதுக்கப்புறம் ரேஷன் கார்டு, ஆதார் அட்டை. ஓகேங்களா? இந்த மூணில் நீங்கள் ஏதாச்சும் ஒன்றை வந்து நீங்கள் எழுதிக்கிங்க. இப்போ ஆதார் கார்டு தான் சப்மிட் பண்ணுறேன்னா ஆதார் கார்டு அப்படின்னு நீங்கள் எழுதிட்டு நீங்கள் ஆதார் கார்டோட ஜெராக்ஸ் வந்து இணைக்கணும். ஜாதி சான்றிதழ் ஜெராக்ஸும் நீங்கள் வந்து இணைக்கணும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் நீங்கள் வந்து மாநகராட்சியா, நகராட்சியா, பேரூராட்சியா எந்த இடத்துல இருக்கீங்களோ அந்த இடத்த வந்து நீங்கள் எழுதிக்கங்க இங்கே. ஓகேவா? அதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா விண்ணப்பதாரர் குழந்தைகள் மையம் அமைந்துள்ள அதே வார்டை சேர்ந்தவரா? ஓகேங்களா? அதாவது குழந்தைகள் மையம் அமைஞ்சிருக்கு இல்லையா உங்கள் வீட்டு பக்கத்தில், நீங்கள் அந்த வார்டை சேர்ந்தவங்களா இல்லை வேறு வார்டை சேர்ந்தவங்களா? ஆம்னா ஆம், இல்லைன்னா இல்லை அப்படின்னு கொடுத்துக்கோங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா விண்ணப்பதாரர் குழந்தைகள் மையம் அமைந்துள்ள வார்டின் அருகிலுள்ள வார்டை சேர்ந்தவரா? ஓகேங்களா? அந்த வார்டுக்கு பக்கத்துலேயே இருக்கீங்களா, நியராக இருக்கீங்கன்னா ஆம்னா ஆம், இல்லைனா இல்லை. ஓகேங்களா? அதுக்கப்புறம் விண்ணப்பதாரர் குழந்தைகள் அமைந்துள்ள வார்டின் எல்லையின் அருகிலுள்ள அடுத்த வார்டை சேர்ந்தவரா? ஓகேங்களா? அதாவது நீங்கள் அந்த அங்கன்வாடிக்கு பக்கத்தில் கார்னரில் இருக்கீங்களா அப்படின்னா அந்த வார்டோட பெயர் என்ன அப்படின்னு எழுதிக்கணும். ஓகேங்களா? ஆம்னா ஆம், இல்லைனா இல்லை கொடுத்துட்டு ஆம்னா அந்த எந்த வார்டு அப்படின்னு அந்த பேரை வந்து நீங்கள் எழுதிக்கணும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் கிராமங்களில் உள்ள குழந்தைகள் மையங்களில், அதாவது கிராமங்களில் இருக்க குழந்தைகள் மையத்தில் இருக்கீங்க அப்படின்னா அந்த இதை வந்து நீங்கள் எழுதணும், அட்ரஸை வந்து எழுதணும். ஓகேவா?
அதாவது என்ன அப்படின்னா இது வந்து நகரத்துக்கு, ஓகேங்களா? மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சிக்கு வந்து இப்படி இருக்கீங்க அப்படின்னா இந்த டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் எழுதணும். ஓகேங்களா? ஊரகம், அதாவது கிராமத்தில் தான் இருக்கீங்க அப்படின்னா உங்களோட கிராமத்தில் எந்த மாதிரியான இது கேட்டிருக்காங்களோ அந்த மாதிரி வந்து நீங்கள் எழுதிக்கணும். அதாவது விண்ணப்பதாரர் குழந்தைகள் மையம் அமைந்துள்ள அதே கிராமத்தை சேர்ந்தவரா? ஓகேங்களா? அதாவது அங்கன்வாடி அமைஞ்சிருக்க அதே கிராமத்தை சேர்ந்தவரா நீங்கள் அப்படின்னா ஆம்னா ஆம், இல்லைனா இல்லை. ஓகேங்களா? அதுக்கப்புறம் விண்ணப்பதாரர் நியமனம் கோரும் குழந்தைகள் மையம் இருக்கும் கிராம ஊராட்சிக்கு உட்பட்ட வேறு கிராமத்தை சேர்ந்தவரா? ஓகேங்களா? அதாவது வேறு கிராமத்தை சேர்ந்தவர் அப்படின்னா ஆம்னா ஆம், இல்லைனா இல்லை. ஓகேங்களா? அப்படி ஆம்னா எந்த கிராமம் அப்படின்னு நீங்கள் எழுதிக்கோங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் விண்ணப்பதாரர் நியமனம் கோரும் குழந்தைகள் மையம் இருக்கும் கிராம ஊராட்சி எல்லையின் அருகிலுள்ள அடுத்த கிராம ஊராட்சியை சேர்ந்தவரா? ஓகேவா? அதாவது கிராம ஊராட்சிக்கு எல்லையின் அருகில் பக்கத்திலே இருக்க அடுத்த கிராம ஊராட்சியை சேர்ந்தவரா நீங்கள் அப்படின்னா ஆம்னா ஆம் கொடுத்துட்டு எந்த ஊராட்சியோ அந்த ஊராட்சியோட பேரை வந்து நீங்கள் எழுதிக்கோங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் திருமண நிலை, திருமணமானவரா திருமணம் ஆகாதவரா? திருமணமானவர் அப்படின்னா இதெல்லாம் வந்து நீங்கள் ஃபில் பண்ணணும். ஓகேவா? கணவரால் கைவிடப்பட்டவரா, மாற்றுத்திறனாளி குழந்தைகளுடைய பெண்ணா, மாற்றுத்திறனாளி கணவனுடைய பெண்ணா, அதுக்கப்புறம் விண்ணப்பதாரரின் குழந்தைகளோ கணவனோ விபத்து நாள்பட்ட நோயினால் பாதிக்கப்பட்டு படுக்கையில் உள்ளவரா, இந்த மாதிரியான கொஷின்ஸ்க்கெல்லாம் நீங்கள் வந்து ஆன்சர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? குறைந்தது திருமணம் ஆகாதவர் அப்படின்னா ஆதரவற்ற பெண், தாய், ஏதாச்சும் இறப்பு சான்று இருக்கா இல்லை அப்படின்னு அந்த மாதிரியான கொஷின்ஸ் இருக்குது. ஆம்னா ஆம், இல்லைனா இல்லைன்னு கொடுங்க. அதுக்கப்புறம் விண்ணப்பதாரர் மாற்றுத்திறனாளி எனில் அதுக்கப்புறம் குள்ளத்தன்மையுடையவரா இல்லை தொழுநோயிலிருந்து குணமடைந்தவரா? ஓகேங்களா? இந்த மாதிரியான ஆன்சருக்கு வந்து நீங்கள் வந்து ஆன்சர் பண்ணணும். ஆம்னா ஆம், இல்லைனா இல்லைன்னு கொடுத்துருங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் இடம், நாள். ஓகேங்களா? நீங்கள் எப்போ ஃபில் பண்ணுறீங்களோ உங்களோட பிளேஸு, உங்களோட நாள் கொடுத்து உங்களோட சைன் வந்து நீங்கள் ப்ராப்பராக போட்டுறணும். அதுக்கப்புறம் விண்ணப்பதாரர்கள் இருப்பிடத்திற்குட்பட்ட வட்டாரம் அல்லது திட்டம் குழந்தை வளர்ச்சி திட்ட அலுவலகத்தை அணுகி விண்ணப்பிக்கவும். ஓகேங்களா? அதாவது உங்களுக்கு நியராக இருக்க வட்டாரம் அல்லது நகரம், ஊரா ஊராட்சி அல்லது நகராட்சியில் வந்து நீங்கள் குழந்தை வளர்ச்சி திட்ட அலுவலகத்தை வந்து நீங்கள் அணுகி விண்ணப்பிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அது இவ்வளோ தான் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அங்கே போய் விண்ணப்பிக்கணும். ஓகேங்களா? அந்த அலுவலகத்தில் போய் விண்ணப்பிச்சிங்க, இந்த இதெல்லாம் ஃபில் பண்ணி செல்ஃப் அட்டாச்டு பண்ணி இதெல்லாம் இணைச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒப்புகை சீட்டு வந்து தருவாங்க. ஓகேங்களா? பணியாளர் பணிக்கான விண்ணப்பம்னு போட்டு இந்த மாதிரி அலுவலக முத்திரையோட ஒப்புகை சீட்டு வந்து தருவாங்க. வேறு என்ன நிபந்தனைகள் சொல்லியிருக்காங்க அப்படின்னா அதாவது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, டுவெல்த்து பாஸ் பண்ணியிருக்கணும், சர்டிஃபிகேட் வந்து வச்சுருக்கணும், டுவெல்த் பாஸ் சர்டிஃபிகேட் வச்சுருக்கணும், தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும், இன்டர்வியூக்கு வரப்போ எந்த செலவும் அவங்க பண்ண மாட்டாங்கன்னு சொல்லியிருக்காங்க. வயசு இருபத்தஞ்சிலேருந்து முப்பத்தஞ்சுக்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஆதார் கார்டு, குடும்ப அட்டை, வாக்காளர் அட்டை இந்த மூணில் ஏதாச்சும் ஒரு ஜெராக்ஸும், ஜாதி சான்றிதழ், அதுக்கப்புறம் ஆதரவற்ற பெண் அப்படின்னா தாய் தந்தை இறப்பு சான்றிதழ் வந்து செல்ஃப் அட்டாஸ்டு பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த நகலுடன் இணைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் விண்ணப்பதாரர் வந்து மாற்றுத்திறனாளிகள் அப்படின்னா அவங்களும் சுயசான்றொப்பமிட்ட நகல் வந்து இணைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த விண்ணப்பங்கள் வந்து போஸ்ட் அல்லது அஞ்சல் மூலமாக வட்டார திட்ட அலுவலகத்திற்கு வந்து அனுப்பணும். ஓகேங்களா? உங்கள் ஊரில் வட்டார திட்ட அலுவலகம் எதுவோ அந்த அலுவலகத்திற்கு வந்து நீங்கள் வந்து அனுப்பணும். இந்த டீட்டெயில்ஸ் தான் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இதே மாதிரி தான் மற்ற மூணு மற்ற ரெண்டு mini worker mini worker and mini ஹெ ஹெல்ப்பருக்கும் இதே மாதிரி தான் வந்து ஃபில் பண்ணணும். ஸோ இவ்வளோ டீட்டெயில்ஸ் தான் சொல்லியிருக்காங்க. அடுத்த வீடியோவில் அங்கன்வாடி பணியாளருக்கான நிபந்தனைகள் வந்து வேறு எந்த மாதிரி நடக்கும் அது எல்லா டீட்டெயில்ஸுமே சொல்கிறேன். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லை டேப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்படி தான் ஃபில் பண்ணி நீங்கள் வந்து சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். Thank you.